வாழப்பாடி அருகே உள்ள ஆனைமடுவு அணையின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் சந்தமலை பகுதியில் காட்டாற்று வெள்ளம். அத்தியாவசிய தேவைகள் இல்லாமல் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிப்பு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள புழுதிக்குட்டை ஆனைமேடு அணையின் முக்கிய நீர் ஆதாரமாக வந்து கொண்டிருக்கும் சந்தமலை, நெய்யமலை, கிழக்காடு, புங்கமடுவு ஆகிய மலை கிராம பகுதிகளிலிருந்து புழுதிக்குட்டை அணைக்கு இப்பகுதியிலிருந்து அதிகமாக நீர் வந்து கொண்டிருப்பதால் இப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் அணையின் முழு கொள்ளளவு 64 அடி நிரம்பியுள்ளதாலும் அணையிலிருந்து 20 ஆண்டுகளுக்கு பின் வதிஷ்ட நதியில் வெள்ளம் சீறி பாய்ந்து செல்கின்றது. இந்நிலையில் சந்துமலை, நெய்யமலை, புங்கமடு போன்ற மலை கிராமங்களிலிருந்து அணைக்கு காட்டாற்று வெள்ளம் அதிகமாக செல்வதால் அப்பகுதியில் வசிக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் காட்டாற்று வெள்ளத்தை கடக்க முடியாமல் அத்தியாவசிய பொருட்கள் வாங்கவே மிகவும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். மருத்துவமனை செல்ல முடியாமல் பால், விவசாய பொருட்கள், பூக்கள் கொண்டு வருவதற்கும் மாணவிகள் கல்லூரிக்கு செல்ல முடியாமல் உள்ளனர். காட்டாற்று வெள்ளம் செல்வதால் மறுபகுதியில் உள்ள தங்கள் குடும்பங்கள், உறவினர்கள் எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் இல்லாமல் செல்போன் சிக்னலும் அப்பகுதியில் கிடைக்காததாலும் வருடத்திற்கு 2-3 தடவை இதுபோல் காட்டாற்று வெள்ளம் வருவதால் பெரும் துன்பத்திற்கு ஆளாகி வருவதாக அப்பகுதியில் பாலம் அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் அத்தியாவசிய பொருட்கள் தங்களுக்கு கிடைக்க வருவாய்த்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா என்றும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர்.